சூர்யா நானி, சோகுலபாலத்தின் அருகிலிருக்கும் ஒரு இன்சுரன்ஸ் கம்பெனியில் ஏஜெண்டாகப் பணிபுரியும் சாமானியர். சின்ன வயதிலிருந்தே எல்லை மீறி வரும் அடக்க முடியாத கோபம் அவரது பெரிய பிரச்னை. ஆனால் இறுதி நாள்களை எண்ணிக்கொண்டிருக்கும் அவரது அம்மா அபிராமி, மகனின் கோபத்தை குறைக்க சிறுவயதிலேயே சத்தியம் வாங்கிவிடுகிறார். அதாவது வாரத்தில் ஒரு நாள் மட்டுமே கோபத்தை வெளிப்படுத்த வேண்டும், மற்ற நாள்களில் கோபம் வந்தாலும் அதை பொறுத்துக் கொள்ள வேண்டும் என்பதே அது. அவரது மறைவுக்குப் பிறகு ஒவ்வொரு வாரமும் தவறிழைத்தவர்களை ஒரு நோட்டில் குறிப்பெடுத்து வைத்துக்கொண்டு சனிக்கிழமையன்று அவர்களை சுளுக்கெடுக்கிறார் சூர்யா. இந்நிலையில் சோகுலபாலம் கிராமத்து மக்களை டார்கெட் செய்து கொடுமைப்படுத்துகிறார் அந்த ஏரியா சர்க்கிள் இன்ஸ்பெக்டரான தயானந்த் எஸ்.ஜே. சூர்யா. கோபக்கார சூர்யாவின் பாதையில் அடாவடி போலீஸ் தயானந்த் குறுக்கே வந்தால் என்னவாகும். சோகுலபாலம் மக்களின் நிலை என்னவானது என்பதை ஆக்ஷன் ட்ரீட்டாகத் தந்திருக்கிறது இந்த 'சரிபோதா சனிவாரம்'. பிசு பீஸா அடிக்கும்போது இயேசு போல சிரிப்ப பாரு என வாரத்தின் ஆறு நாள்களில் மாணிக்கமாக இருந்துவிட்டு, சனிக்கிழமை மட்டும் சிவப்பு துண்டை கையில் கட்டிக்கொண்டு பட்டாசாய் வெளுக்கும் பாட்ஷா கதாபாத்திரத்தில் பின்னியிருக்கிறார் நானி. சண்டையில் டபுள் டூட்டி, நகைச்சுவையில் லூட்டி என 'பொழுதுபோக்குக்கு நான் கேரன்ட்டி' என்கிறார் நேச்சுரல் ஸ்டார். எஸ்.ஜே. சூர்யாவுக்கு மீண்டுமொரு ஏட்டுக்குப் போட்டியான காமிக்கல் வில்லன் கதாபாத்திரம். லத்தியை கண்ணபின்னாவென சுழற்றும் வேகம், பார்வையிலே மக்களை ஓடவிடும் குரூரம் எனக் கண்களாலே மிரட்டுகிறார். இப்படி அரக்கத்தனமான வில்லன் என்றாலும் ஆந்திரா மீல்ஸில் கொடுக்கப்படும் சிறப்பு பொடி போல நகைச்சுவை வெடிகளை திரையெங்கும் தூவி ஹாஹா வையும் அள்ளிச்செல்கிறார். சாந்த சொரூபியாக பிரியங்காமோகன் கொடுக்கப்பட்ட வேடத்துக்கு நியாயம் செய்கிறார். என் ஜட்ஜ்மெண்ட் எப்போதும் ராங்கா போகுதே என்கிற முரளி சர்மாவின் நடிப்புக்கான ஜட்ஜ்மெண்ட் பக்கா பாசிட்டிவ் என்பது மட்டும்தான். நாயகனுக்கு ஸ்ட்ராங்கான பில்டப், குட்டி குட்டி சிரிக்க வைக்கும் ஒன்லைனர்கள் உடன் அப்பா சாய் குமாரும் கவர்கிறார். சிறிது நேரமே வந்தாலும் உண்மையான கோவமென்றால் என்ன தெரியுமா? என்கிற கேள்வியின் தாக்கத்தை விட்டுச்செல்கிறார் அபிராமி. சோகுல பாலம் கிராமத்தை உருவாக்கிய விதத்தில் கலை இயக்குனர் ஜி.எம். சேகரின் சிரத்தை தெரிகிறது. கொக்கரிக்கும் சேவல், வெடிக்கின்ற டிரான்ஸ்பார்மரில் பற்றி எரிகிற தீ என டெம்ப்ளேட் மாஸ் காட்சிகளுக்கு நம்மை தயார் செய்கிறது முரளியின் ஒளிப்பதிவு. புகையின் நடுவிலிருந்து வெளிவரும் ரௌத்திர நாயகன், சிவப்பு சில்ஹவுட்டில் மாசாக மிரட்டும் நாயகன், சோகுலபாலத்தில் வில்லன் நுழையும் இடங்களிலிருக்கும் இருண்மை என கமெர்ஷியல் சினிமாவிலும் நேர்த்தியான காட்சி வடிவமைப்பைத் தந்து மிளிர்கிறார். நாயகன் கட்டையை தூக்கும் இடத்தில் ஆரம்பிக்கிற ஜேக்ஸ் பிஜோயின் பின்னணி இசை, எங்கெல்லாம் ரசிகனுக்கு முறுக்கேற வேண்டுமோ அந்த இடத்திலெல்லாம் பீக் உணர்வை தந்திருக்கிறது. இருப்பினும் பாடல்கள் சற்றே டல்லடித்திருப்பது உண்மையே. படத்தின் மற்றொரு பெரிய பூஸ்டாக இருக்கும் சண்டைக் காட்சிகளில் கில்லியாகச் சொல்லியடித்திருக்கிறார்கள் சண்டை இயக்குனர்கள் ராம் லக்ஷ்மண், ரியல் சதீஷ். அதிரடி பிரேம்களுக்குத் தேவையான இடங்களில் ஸ்லோ மோஷனும், வெடித்துச் சிதறும் பின்னணி இசைக்கு ஏற்றவாறு காட்சி கோர்வையும் சேர்த்து நேர்த்தியான படத்தொகுப்பை வழங்கியிருக்கிறார் கார்த்திகா ஸ்ரீனிவாஸ்.
6.10 நிமிடம் ஸ்லோவாக ஓடும் கடிகாரம், பெர்ப்யூம் காட்சி, நாயகனும் வில்லனும் சந்திக்கிற இடத்துக்கான காட்சிகளின் வடிவமைப்பு எனச் சிறு சிறு இடங்களுக்கு எழுத்தில் அதிக கவனம் செலுத்தியிருக்கிறார்கள். காதல் காட்சிகளில் வயலன்ஸ் ஸ்பெல்லிங் கேட்பது, நான் ஈ படத்தை இணைத்தது என வசனங்கள் கதையின் போக்கை நிறுத்தாமல் சுவாரஸ்யம் ஆகியிருக்கின்றன. இந்த மாதிரியான கமர்ஷியல் படங்களில் ஹீரோ vs villain என்று வழக்கமாக எழுதப்படுகிற திரைக்கதைக்குப் பதிலாக, வில்லன் vs villain அதற்கு நடுவே ஹீரோ என்கிற புதிய சூத்திரம் அருமையாக கிளிக் ஆகியிருக்கிறது. எஸ்.ஜே. சூர்யா சம்பந்தப்பட்ட அவரது அண்ணனின் ஜட்ஜ்மென்ட் காட்சிகள் கலகல. அதேபோல சோகுலபாலம் கிராமத்தின் ஐடியா, குண்டூருக்கு அருகிலுள்ள ஸ்டூவர்ட்புரம் கிராமத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. திருடர்கள், குற்றவாளிகள் என்று ஆங்கிலேயக் காலத்தில் முத்திரை குத்தப்பட்டு, இன்றுவரை தொடரும் காவல்துறையின் அராஜகத்தைச் சமாளிக்கும் அந்த மக்களின் அவஸ்தையை போகிற போக்கில் திரைக்கதையில் தொட்டுச்சென்ற இயக்குனர் விவேக் ஆத்ரேயாவின் எண்ணத்துக்கு பாராட்டுக்கள். நாயகனுக்கு இருக்கும் சனிக்கிழமை பழக்கத்தினை விளக்க எடுத்துக்கொண்ட காட்சிகள் ரசிக்கும் படியாக இருந்தாலும் அதன் நீளம் போதும் போதும் என்று திகட்ட வைக்கிறது. நாயகன் வாய்க்குள் மந்திரத்தை முணுமுணுப்பது போல, மீண்டும் மீண்டுமா என்று நம்மையும் முணுமுணுக்க வைத்திருக்கிறது. அதேபோல இடைவேளையில் இரண்டாம் பாதிக்கான டீசருடன் முடியும் படம், அதன் பிறகு அதன் மையத்திலிருந்து விலகிவிட்டு, மீண்டும் வந்து இணைவதைப் போன்ற எண்ணம் ஏற்படுவது மற்றொரு மைனஸ். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.